வீடு கட்டும் போது அந்த வீட்டில் ஆயிரக்கணக்கான செங்கல்கள் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு செங்கலும் அதினதின் ஸ்தானத்தில் இருந்தால்தான் அது வீடாக இருக்கும். ஒன்று இடம் மாறினாலும் அந்த வீடு நிலைத்திருக்காது. அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் ஒவ்வொரு செங்கலை போல அவர் மூலமாய் கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறார். நாம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, கர்த்தர் வைக்கும் இடத்தில் இருக்கிறவர்களாக, கர்த்தர் சொன்ன வேலையை செய்கிறவர்களாக, முழு கீழ்ப்படிதலோடு நாம் ஒன்றும் இல்லை என்ற எண்ணத்தோடு தாழ்மையோடு வாழ பழக வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் தாவீதின் மன்னிக்கும் தன்மையும் அதனால் கர்த்தர் அவருக்கு எவ்வளவு காவலாய் இருந்தார் என்பதையும் தன் நற்குணத்தை சவுலிடம் எப்படியெல்லாம் தாவீது வெளிப்படுத்தினார் என்பதை குறித்தும் நாம் கற்றுக்கொள்ளலாம். சீப் ஊர் ஜனங்கள் நேராக கிபியாவில் இருக்கிற சவுலினிடத்தில் வந்தார்கள். அங்கு வந்து தாவீது எஷிமோனுக்கு எதிரே இருக்கிற ஆகிலா மேட்டில் ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். இதை கேட்ட சவுல் அந்த எஷிமோனுக்கு வந்து ஆகிலா மேட்டில் தேடினார். தாவீதை தேடிக்கொண்டிருந்தார். அங்கு தாவீதை பிடிக்கும்படியாக அங்கே வந்து தங்க தொடங்கினார். இப்படி இருக்கும் நிலையில் தாவீது தன் வேவுக்காரரை அனுப்பி சவுல் தன்னை தேடி வந்திருக்கிறது உண்மையா என்று தெரிந்து கொண்டார். அந்த வேவுக்காரர் வந்து சவுல் வந்திருக்கிறது உண்மையே, சவுல் ராஜா அங்கே இருக்கிறார், வந்து உம்மை தேடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அங்கேயே அமர்ந்து தங்கி கொண்டிருக்கிறார்கள் உம்மை பிடிக்கும்படியாக என்று சொன்னார்கள். வேலை ஆட்களுடன் ஆயிரக்கணக்கான ஜனங்களுடன் வந்து சவுல் ராஜா தங்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட செய்தியை கேட்டதும் தாவீது, பொதுவாக இந்த நிலையில் யாராயிருந்தாலும் தன்னை தேடிக்கொண்டு ஒருத்தர் வந்து ராஜா வந்து பிடிக்க வந்தால் அவர்கள் ஓடி போக நினைப்பார்கள். தாவீது முன்பெல்லாம் அப்படித்தான் செய்தார். இந்த நேரத்தில் அவர் கொஞ்சம் வித்தியாசமான செயலை செய்கிறார். என்னவென்றால், சவுல் தங்கியிருந்த இடத்தில் இரவில் நேராக புறப்பட்டு தன்னுடன் அபிஷாய் என்னும் ஒரு மனிதனையும் கூட்டிக் கொண்டு நேராக சவுலிடத்தில் போகிறார். அவர் இரவில் படுத்து தூங்கும் நேரத்தில் நேராக அங்கு செல்லுகிறார். யாருக்கும் தெரியாமல் செல்லுகிறார். அப்பொழுது சவுலோடு கூட சவுலின் ஆயுததாரி பாடிகார்டு அவரும் அப்னேர் என்கிற அந்த மனிதனும் அங்கு இருக்கிறார். இப்பொழுது எல்லோரும் உறங்குகிறார்கள். கர்த்தர் அயர்ந்த நித்திரையை அவர்களுக்கு கொடுத்து விட்டார். இந்த இடத்தில் தாவீதோடு கூட இருப்பவர் கர்த்தரே. தாவீதோடு கூட இருந்து எல்லாவற்றையும் செயல்படுத்துகிறவர் கர்த்தரே. தாவீது மட்டும் அல்ல, தாவீதின் விசுவாசம் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்பதை. அதனால்தான் எல்லா யுத்தத்திலும் அவர் வெற்றி பெறுகிறார். அது இந்த இடத்திலும் கர்த்தர் அந்த செயலை செய்கிறார். தாவீதின் விசுவாசத்தின்படியே செய்கிறார். இப்பொழுது இவர்கள் எல்லாரும் அயர்ந்து தூங்குகிறார்கள். நேராக தாவீது அங்கு வருகிறார். ஆகிலா மேட்டிற்கு வந்து அந்த இடத்தில் சவுல் தூங்கும் போது பக்கத்தில் நெருக்கமாக வந்துவிட்டார். யாரும் பார்க்கவில்லை. ஏனென்றால் ஒரு ரதத்தின் பக்கத்தில் சவுல் ராஜா தூங்குகிறார். அந்த சவுல் ராஜாவின் பக்கத்திலேயே அப்னேர் படுத்திருக்கிறார். அவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை இவர்கள் இருவரையும் சுற்றிலும் எல்லா ஜனங்களும் 3000 பேர் படுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் யாருக்கும் தெரியாமல் சத்தமே இல்லாமல் அங்கு சென்றிருக்கிறார் தாவீது. எவ்வளவு திறமைசாலி! அங்கு போனது மட்டும் அல்லாமல் அங்கு போய் நெருங்கிய உடனே தாவீதோடு கூட இருந்த அபிஷாய் சொல்லுகிறார், தாவீதின் ஊழியக்காரர் அபிஷாய் சொல்லுகிறார், இதோ இப்பொழுதே ஒரே குத்தாக இந்த மனிதனை குத்தி கொன்று விடுகிறேன், இரண்டு அல்ல ஒரே குத்தாக நான் கொன்று விடுகிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு தாவீது இந்த நிலையிலும் ஏற்கனவே ஒரு முறை சவுல் தன் கையில் மாட்டிய போது உயிரை காப்பாற்றி விட்டு விட்டார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின மனிதனை நான் தொட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். அப்பொழுது சவுலும் மனம் திரும்பி நான் இனி உம்மை தொடர மாட்டேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆனால் மீண்டுமாக விரட்டி கொண்டு வருகிறார் தாவீதினிடத்தில். இப்பொழுதும் இதே காரியம் நடக்கிறது. அப்பொழுது தாவீது வந்து கிட்டே நெருங்கியவுடன் பார்த்ததும் அந்த அபிஷாயை நோக்கி, நீ கொல்லாதே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேல் நான் கை போட மாட்டேன். அவர் தானாக சாகட்டும், கர்த்தர் கையால் சாகட்டும் அல்லது யுத்தத்தில் சாகட்டும், நான் அந்த மனிதனை கொல்ல மாட்டேன். ஏனென்றால் கர்த்தர் அந்த மனிதனை அபிஷேகம் பண்ணி இருந்தார். அதை நாம் மறந்து போகக்கூடாது. கர்த்தரை நாம் கனப்படுத்தி இந்த மனிதனை நாம் விட்டு வைக்க வேண்டும். கர்த்தர் அந்த மனிதனுக்கு நீதி செய்வார். சரிக்கு சரி நீதி கட்ட கர்த்தர் அறிவார். கர்த்தர் அந்த மனிதன் செய்கிற அக்கிரமத்திற்கு, ஏனென்றால் நான் ஒரு தவறும் செய்யவில்லை, தாவீதின் மேல் ஒரு குற்றமும் இல்லை, ஒரு அக்கிரமமும் இல்லை. வருடக்கணக்காக வனாந்திரத்தில் துரத்தப்பட்டு ஒளிந்து கொண்டு திரிகிறார். ஆகாரம் இல்லாமல், படுக்க இடம் இல்லாமல், குகைகளிலும் கெபிகளிலும் காடுகளில் மிருகங்களோடு போராடி கொண்டு அவருடைய வாழ்க்கை வனாந்திரத்தில் மகா கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் சவுல் ராஜா தான். தன் எதிரியை கூட கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அவனை நான் தொடமாட்டேன் என்று சொல்லுகிற மன பக்குவம், அந்த மன்னிக்கும் தன்மை, கர்த்தருக்கு அவர் கொடுக்கிற கனம், இதையெல்லாம் தாவீதினிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள். அவ்வளவு அருமையாக இன்று சர்வசாதாரணமாக எந்த ஒரு தேவ ஊழியரையும், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற எந்த மனிதனையும் யார் வேண்டுமானாலும் தூஷித்து விடுகிறார்கள். இவன் அப்படிப்பட்டவன், அவன் அப்படிப்பட்டவன் என்று தன் வாய்க்கு தோன்றியதெல்லாம் சொல்லிவிடுகிறார்கள், எந்த ஆதாரமும் இல்லாமல். இது மகா பாவம்.
அவர்கள் தீமையே செய்திருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் சொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. அப்படி இருக்க எதுவுமே தெரிந்து கொள்ளாமல் ஒரு உத்தமன் மேல், ஒரு நீதிமான் மேல், ஒரு தீர்க்கதரிசியின் மேல், தன்னைத்தான் வெறுத்து கர்த்தருடைய சிலுவையை சுமக்கிற ஒரு மனிதன் மேல், அப்படிப்பட்டவர்களே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், அவர்களை தூஷிப்பதும் கேவலமாக பேசுவதும் இது முழுக்க முழுக்க அந்திக்கிறிஸ்துவின் ஆவியினால் செயல்படுகிற காரியம். இது கூடவே கூடாது. கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு நிச்சயம் வரும். கர்த்தர் விட மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் தாவீது எப்படி இருக்க வேண்டும்? தனக்கு விரோதமாக எழும்பி தனக்கு கெடுதல் செய்ய நினைத்தும் ஒரு நியாயமான காரணமும் இல்லாமல் தாவீதை எதிர்க்கிறார் சவுல் ராஜா. இப்படி இருக்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது அபிஷாய் நான் கொன்று போடுகிறேன் என்று சொல்லும்போது தாவீது தடுத்து நிறுத்துகிறார். வேண்டாம், அதற்கு பதிலாக நாம் ஒரு காரியம் செய்வோம். ராஜாவின் தலைமாட்டியில் ஈட்டி குத்தி இருக்கிறது, சொம்பில் தண்ணீர் இருக்கிறது. அந்த சொம்பையும் அந்த ஈட்டியையும் நாம் எடுத்துக்கொண்டு போய்விடுவோம் என்று சொல்லி அதை இரண்டையும் எடுத்துக்கொண்டு வெகு தொலைவுக்கு சென்று விடுகிறார்கள். தூரமாக சென்றுவிட்டு அங்கிருந்து கத்துகிறார் தாவீது. சவுலை பார்த்தல்ல, அப்னேரை பார்த்து கத்துகிறார். சவுல் ராஜாவின் ஆயுததாரி பாடிகார்டை பார்த்து கத்துகிறார். அப்னேரே, நீர் எவ்வளவு திறமைசாலி, நீர் எவ்வளவு பலசாலி, உம்முடைய ராஜாவை காப்பாற்றாமல் விட்டு விட்டீரே, இப்படி இருக்கலாமா என்று கேட்கிறார். இதை கேட்டதும் அப்னேர் திரு திரு என்று தூக்கத்திலிருந்து விழித்து முழிக்கிறார். இந்த நிலையில் சவுல் நீர் யார் என்று அப்னேர் எதிர்த்து கேட்கிறார். இப்படி எங்கள் ராஜாவுக்கு விரோதமாக குரல் கொடுக்கிற நீ யார் என்று கேட்கிறார். அப்பொழுது சவுல் பக்கத்திலிருந்து உடனே தாவீதே என் குமாரனே என்று சவுல் ராஜா கூப்பிடுகிறார். தாவீதே என் குமாரனே, இது உன்னுடைய சத்தம் அல்லவா? தாவீதே நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது தூரத்தில் இருந்தே சத்தம் போடுகிறார். நான் உமக்கு ஒரு தீங்கும் செய்யாமல் இருக்க மலைகளில் கௌதாரியை விரட்டுவது போல இந்த தெள்ளு பூச்சியான என்னை விரட்டி கொண்டு வருகிறீரே, நான் என்ன கெடுதல் செய்தேன் உமக்கு? நான் ஒரு தீங்கும் செய்யாதிருக்க என்னை துரத்துவானேன்? என்னை ஏன் இப்படி விரட்டுகிறீர் என்று கேட்கிறார். அதற்கு சவுல் அமைதியாய் இருக்கிறார். மீண்டும் பேசுகிறார். இன்று கர்த்தர் உம்முடைய ஜீவனை என்னிடத்தில் ஒப்பு கொடுத்திருந்தார். நான் உம்மை ஒன்றும் செய்யவில்லை. உம்மிடத்தில் வந்து உம்முடைய ஈட்டியையும் சொம்பையும் நான் எடுத்துக்கொண்டு வந்து விட்டேன். உம்முடைய தலைமாட்டில் இருந்த ஈட்டியும் சொம்பும் எங்கே இருக்கிறது என்று பாரும் என்று சொல்லுகிறார். அப்னேர் திரும்பி பார்த்துவிட்டு ஐயோ இல்லையே என்று சொல்லுகிறார். அப்பொழுது தாவீதை சவுல் ராஜா புரிந்து கொண்டு, நான் செய்தது தவறு, என் மகனே, என்னை மன்னித்து விடு, நான் இனி உன்னை தொடர மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்கிறார்.
அப்பொழுது தாவீது, நான் நீதியாய் நடந்தேன், அக்கிரமம் செய்யவில்லை, உமக்கு நன்மையே செய்தேன். நான் உமக்கு நன்மை செய்திருக்க நீர் எங்களுக்கு தீமையே செய்வதேன்? நீங்கள் தீமை செய்து கொண்டே இருப்பது ஏன்? நான் ஒரு பாவமும் அறியேன் என்று திரும்பவும் அதே காரியங்களை சொல்லுகிறார். அதை கேட்டு சவுல் மனம் திரும்பி, இனி நான் உன்னை தொடரவில்லை, நாங்கள் போகிறோம் என்று சொல்லிவிட்டு சவுல் ராஜா தன் அரண்மனைக்கு செல்லுகிறார். தாவீதும் தன் இடத்திற்கு போய்விடுகிறார். இப்படியாக இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்தது. இப்பொழுது தாவீதின் நற்குணத்தை நாம் கவனிக்க வேண்டும். தாவீதோட மன்னிக்கும் தன்மை, கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவது, கர்த்தரை கனப்படுத்துவது. அவர் சவுலை விட்டதற்கு காரணம் சவுல் மேல் இருந்த கர்த்தருடைய அபிஷேகம். கர்த்தருடைய பிள்ளைகளை எதிர்த்தால் நாம் கர்த்தரை எதிர்ப்பதற்கு சமம். ஏனென்றால் அவருடைய ஆவி அந்த ஊழியரின் மேல் இருக்கிறது அல்லவா? அதனால் எப்பொழுதும் கர்த்தரையும் கர்த்தருடைய பிள்ளைகளையும் பகைப்பதை விட்டுவிட வேண்டும். தீமையான காரியங்களை எதிர்க்க வேண்டுமே தவிர தீமை செய்கிற மனிதனை வெறுக்கக்கூடாது. அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை எப்பொழுதும் நமக்குள் இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த தாவீதின் காலத்தில் அவருடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிறோம். மன்னிப்பு என்பது 2000 வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் நமக்கு சொல்லப்பட்டது என்றாலும் தாவீதையா தன் வாழ்க்கையிலேயே அதை சொல்லி இருக்கிறார். மன்னிப்பு, அது சவுலை மன்னித்தது, கர்த்தரை கனப்படுத்தியது போன்ற காரியங்கள். இப்படியாக நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ பழக வேண்டும். வாழ்க்கை என்பது அவர் நம்மை படைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தில் வைத்திருக்கிறார். அவருடைய திட்டம் பெரியதாய் இருக்கிறது. இந்த சர்வ உலகத்திற்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருக்கும் சேர்த்து ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. ஒரு திட்டத்தின் ஒவ்வொரு அங்கம்தான் ஒவ்வொரு மனிதன். ஒரு வீடு கட்டும் போது அந்த வீட்டில் ஆயிரக்கணக்கான செங்கல்கள் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு செங்கலும் அதினதின் ஸ்தானத்தில் இருந்தால்தான் அது வீடாக இருக்கும். ஒன்று இடம் மாறினாலும் அந்த வீடு நிலைத்திருக்காது. அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் ஒவ்வொரு செங்கலை போல அவர் மூலமாய் கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறார். அவருடைய திருச்சபையாகிய ராஜ்யத்தை கட்டுகிறார். அப்படியானால் நாம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, கர்த்தர் வைக்கும் இடத்தில் இருக்கிறவர்களாக, கர்த்தர் சொன்ன வேலையை செய்கிறவர்களாக, முழு கீழ்ப்படிதலோடு நாம் ஒன்றும் இல்லை என்ற எண்ணத்தோடு தாழ்மையோடு வாழ பழக வேண்டும். தாழ்மைதான் கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தர் தாவீது ராஜாவினிடத்தில் அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று சொன்னதற்கு காரணம், மிகப்பெரிய காரணம் என்று சொன்னால் அந்த தாழ்மைதான். தாவீது ராஜாவின் வாழ்க்கை முழுவதும் பார்க்கும்போது அவருடைய தாழ்மை விளங்குகிறது. எந்த இடத்திலும் பயங்கரமான யுத்த புருஷராய் இருக்கிறார். எங்கு போனாலும் யுத்தம் செய்கிறார், எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறார், கர்த்தருடைய துணையோடு நடக்கிறார். ஆனால் அவருடைய இருதயத்தில் மேட்டிமை என்பது கிடையாது. அதுவே கர்த்தர் விரும்பியது. மற்ற ராஜாக்களின் காலங்களை எல்லாம் பார்க்கும்போது மேட்டிமை இருக்கிறது. சவுல் ராஜாவினிடத்திலும் மேட்டிமை வந்தது, அதனால் கர்த்தர் உதறி போட்டார். இப்படியாக ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் தள்ளி போடுகிறார். பல ராஜாக்களின் சரித்திரத்தை பார்த்தாலும் தாவீதே என் இருதயத்திற்கு ஏற்ற மனுஷன், தாவீதை போல ஒரு உத்தமன் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் இப்படியே சொல்லுகிறார், தாவீதை போல வேறொருவன் இல்லை என்று பல முறை சொல்லுகிறார். ராஜாக்களின் புஸ்தகத்தில் படிக்கும் போது தெரியும். அப்படி இருக்க ஒவ்வொரு மனிதனும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மேட்டிமை வந்து விடுகிறது. கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது தாழ்மையே. அந்த தாழ்மை என்பது உண்மை, நடிப்பு அல்ல. நான் சும்மாவாக நான் தாழ்மையா இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்வது, பேச்சில் தாழ்மையை காட்டுவது அல்ல. உண்மையாய் நாம் ஒன்றும் இல்லை என்பதே உண்மை. இதில் நாம் என்று சொல்லிக்கொள்ள நமக்கென்று ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய உயிர் அவருடையது, நம்முடைய ஆத்மா அவருடைய, நம்முடைய ஆவி, நம்மளுடைய சரீரம் எல்லாம் அவர் திட்டப்படி அவரால் செய்யப்பட்டது. நாம் வாழ்கிற பூமி அவரால் செய்யப்பட்டது, நம் வாழ்க்கை அவரால் செயல்பட்டது. நம்முடைய சிந்தனை என்றால் நாம் மூளையில் சிந்திக்கிறோம். நம் மூளையை அந்த மூளையை செய்ததே அவர்தான். அதற்கு உயிர்ப்பிக்க வல்லமையை கொடுத்தது அவர்தான். உயிரோட்டமாய் இருக்கும்படி செய்து வைத்திருப்பது அவர்தான். இதில் நாம் என்று சொல்லிக்கொள்ள நாம் தனித்தன்மை உடையவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வமும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது. அப்படி இருக்க அவரை ராஜாவாய் முழுமையாய் ஏற்றுக்கொள்கிறவர்களே உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள். அவர்கள் யாரும் தன் இஷ்டப்படி வாழ மாட்டார்கள். என் விருப்பப்படி நான் எனக்கு பிடித்த வாழ்க்கை நான் வாழ்வேன் என்று சொல்லுவது முட்டாள்தனமான ஒன்று. நாம் நம் இஷ்டப்படி வாழ்வதற்கு நம்மை நாமே படைத்துக் கொள்ளவில்லை, நம்மை நாமே உருவாக்கி கொள்ளவில்லை. கர்த்தரே நம்மை படைத்தார், கர்த்தரே நம்மை வாழ வைக்கிறார், கர்த்தரே நம் ஜீவனை எடுக்கவும் செய்கிறார். அவருக்காக அவரால் படைக்கப்பட்டவர்கள் அவருக்காக வாழ்வதே சரியான வழி. அதுவே நீதியாய் இருக்கிறது. அதுதான் நீதி, மற்றதெல்லாம் அநீதி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.